என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பாமகவை வீழ்த்துவதற்கு திமுகவும் அதிமுகவும் களத்தில் முன்னெடுத்த அத்தனை முன்னெடுப்புகளும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது களத்தில். பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டில் களத்தில் இருந்து அகற்றிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணி செய்து கொண்டிருந்தது திமுகவும் அதிமுகவும். ஆனா வாக்குப்பதிவுக்கு பின்பு கள நிலவரத்தின் முடிவுகள் வந்துட்டு திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய இடியை ஏற்படுத்தி இருக்கிறதாம். ஆரணி தொகுதியில பாமகவின் வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை வந்துட்டு மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதாம். தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவின் வெற்றி உறுதி அப்படின்னு தருமபுரி தொகுதி வாழ் பெண்கள் வந்துட்டு நம்பிக்கையோடு உறுதிப்படுத்திட்டாங்க. தருமபுரியில சௌமியா அன்புமணி அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்னு. ஆனா திமுகவும் அதிமுகவும் கணித்தது என்ன அப்படின்னா, தருமபுரி தொகுதி ஒன்றை மட்டும்தான் பாமக எப்படின்னா முட்டி மோதி வென்றுடும், ஆனா மற்ற இடங்கள்ல அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு திமுகவும் அதிமுகவும் கனவு கண்டது. ஆனா அந்த கனவுல திமுக பாஜக கூட்டணி மண்ணை வாரி போட்டு அவங்க தூக்கத்தையே கெடுத்திருக்காங்க. தமிழக உளவுத்துறை வந்துட்டு சில ரிப்போர்ட்டை வந்துட்டு திமுகவுக்கு கொடுத்திருக்கிறதாம். அந்த ரிப்போர்ட்ல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து குறைந்தது 5 தொகுதிகளில் கண்டிப்பா வென்றுடும், பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றியை வந்து உங்களால தடுக்க முடியாது, அதற்கான கட்டங்களை நம்ம கடந்து வந்துட்டோம். ஏன்னா கள நிலவரம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமாக பல தொகுதிகளில் இருக்கிறது, அதே போல 5 தொகுதிகளுடைய வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்னு உளவுத்துறை வந்துட்டு சொல்லியிருக்கிறதாம். அதில் முதல் தொகுதியாக தருமபுரி தொகுதியும், ஆரணி, கடலூர், மயிலாடுதுறை, அரக்கோணம் போன்ற இந்த 5 தொகுதிகள் வந்துட்டு பாமகவின் வெற்றி பட்டியலில் இடம்பெற்று விட்டதாகவே தமிழக உளவுத்துறை வந்துட்டு ஆளும் கட்சிக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா தமிழக உளவுத்துறை வந்துட்டு தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த நொடிகள்ல என்ன நடக்கிறது அப்படின்றத உடனடியாக ஆளும் தரப்புக்கு தகவலை கொடுத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டினுடைய இந்த அரசியல் கள நிலவரம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ல மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறதாம் திமுக, திமுகவின் தலைமை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இந்த 2 கட்சிக்குமே மிகப்பெரிய தலைவலி அப்படின்னா அது பாமக தான். அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக அவர்களுக்கு. ஆனா 1989 இந்த 2024 வரைக்கும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சிம்ம சொப்பனம் தமிழ்நாட்டில் அப்படின்னா அது பாமக தான். பாமகவை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாததான் இந்த 2 கட்சிகளும் மாறி மாறி பாமகவை அவர்களுடைய வலையில தள்ளி கொண்டிருந்தது.
சில நேரங்கள்ல வந்துட்டு பாமகவும் இவர்களை வீழ்த்தியே தீர வேண்டும், இவர்களை அகற்றியே தீர வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்தும் அந்த முயற்சிகள் வந்துட்டு வெற்றி பெறாததுனால மீண்டும் பாமக சில தவறான முடிவுகளை எடுக்க நேர்ந்தது. 2026இல் இந்த தவறு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் சரியான முடிவெடுத்திருக்கிறார்கள். 2024ல இந்த 2024இல் அமைத்திருக்கின்ற இந்த மூன்றாவது அணி என்பது வெற்றி பெற்றுவிட்டால் இது 2024இல் தொடரும். அப்படி தொடருகின்ற பட்சத்தில் இது மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அதிமுக திமுகவிற்கு விளங்கும். இது நடக்கக்கூடாது என்பதற்காக தான் திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து கொண்டே இவர்கள் கூட்டுக்களவாணிகள் கைகோத்தே செயல்படுகிறார்கள். இந்த விஷயத்துல மூன்றாவது அணி ஒண்ணு நீ ஜெயிச்சுட்டு போ, இல்ல நான் ஜெயிச்சுட்டு போறேன், ஆனா மூன்றாவது அணிக்கு இடம் கொடுக்க கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள் இந்த கூட்டு களவாணிகள். ஆனா இதை மக்கள் புரிந்து கொள்ளணும், மக்கள் தெளிவு பெறணும். அதுதான் நம்முடைய ஆதங்கமே. அதிமுக ஜெயிக்க கூடாது, திமுக ஜெயிக்க கூடாது அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதிமுக ஜெயிச்சா என்ன ஒண்ணும் பண்ணிட முடியாது, திமுக ஜெயிச்சாலும் என்ன ஒண்ணும் பண்ணிட முடியாது. ஏன்னா நான் ஒரு தனிநபர். அதிமுக ஜெயிச்சாலும் திமுக ஜெயிச்சாலும் இழப்பு யாருக்குன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் இழப்பு. என்ன இழப்பு அப்படி பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தெரியாத மக்கள் கேட்கலாம், தெரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனும் 11.5 லட்சம் கோடி. ஆனா ஒரு சாமானிய மனிதன் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் ஆயிடுச்சு, ஒரு 4 லட்சம் கடன் ஆயிடுச்சு, ஒரு 5 லட்சம் கடன் ஆயிடுச்சுன்னா அதை அடைக்க முடியாத அவன் படுகின்ற பாடுகள், அந்த குடும்பம் அனுபவிக்கின்ற கொடுமைகள், சித்திரவதைகள் என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆனா தமிழ்நாட்டினுடைய கடன் என்பது 11.5 லட்சம் கோடியை நீங்க பெற்று அவங்க மக்கள் தலைமையில வச்சுட்டு இந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம் பெரும் கோட்டீஸ்வரர்களாக நாட்டில் திகழறீங்க. ஆனா மாநிலம் கடங்கார மாநிலம், மாநிலத்தின் அதிகாரத்தை முன்னின்று நடத்துகிறவர்கள் கோட்டீஸ்வரர்கள். இது எப்படி சாத்தியமானது? இதை மக்கள் புரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கான விடை அதுல கிடைச்சிடும். ஒரு முறை சொன்னாலும் 1000 முறை கத்தினாலும் இதுதான். நாடு கடங்கார நாடாகுது, ஆனா நாட்டை வழி நடத்துகிறவர்கள் கோட்டீஸ்வரராக இருக்கிறார்கள். இது உள்ளே நடக்கின்ற மாற்றங்கள் என்ன என்பதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா முடிஞ்சது. ஏன்னா சமீபத்தில் ஆரணி பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து போனது. ஒரு 5-6 பிள்ளைகள் வந்துட்டு அடிபட்டு மருத்துவமனையில கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடம் கட்டி எவ்வளவு நாள் தெரியுமா ஆயிருந்தது? ஒரே ஆண்டு தாங்க ஆயிருந்தது, ஒரே வருடம் தான் ஆயிருந்தது. அந்த பள்ளிக்கூடம் திறப்பு விழா செய்து, அந்த கட்டிடத்திற்கு திறப்பு விழா செய்து ஓர் ஆண்டு ஆயிருந்தது. அந்த பள்ளிக்கூட கட்டிடம் இழிந்து விழுந்தது. ஆனா அரசியல்வாதிகளுடைய கட்டிடங்கள், அவர்களுடைய பில்டிங், அவருடைய வீடுகளை, அவருடைய அரண்மனைகளை இந்த வருஷம் அந்த அவருடைய அரண்மனைகளை 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியிருந்தாக்கா இன்னைக்கும் புது பில்டிங் மாதிரியே இருக்கும். இல்லை இன்னைக்கு ஒருத்தன் கட்டுறான், இன்னைக்கு கட்டுற பில்டிங்கை நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் 50 ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத புது பில்டிங் மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கும். அரசியல்வாதிக்கு கட்டுற பில்டிங் 50 வருஷம் நிக்குது. அரசு சார்பில் பள்ளிக்கூடங்களுக்கு கட்டி கொடுக்கின்ற பில்டிங் ஒரு வருஷத்துல உடைஞ்சு விழுந்து போகுது. அரசினுடைய உறுதித்தன்மை, அரசு நிர்வாகத்தின் உறுதித்தன்மை, அரசு நிர்வாகத்தின் வலிமை இப்படிதான் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இப்படிதான் இருக்கிறது அரசு நிர்வாகத்தின் வலிமை. இப்படிப்பட்ட ஆட்சி, இப்படிப்பட்ட அரசு நிர்வாகம், இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் மீண்டும் வேண்டுமா நமக்கு? திமுக அதிமுக அகற்றப்பட வேண்டும் என்று கூறுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இது ஒன்று மட்டும் அல்ல, இது ஒரு சிறு உதாரணம். கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, இந்த இரண்டு விஷயங்களை பத்தி பேசணும்னா, நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கணும். ஒரு யூனிட் மணல் வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு தோராயமா 500 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா, அதை அரசிடம் 500க்கு வாங்கி தனிநபர் விற்கிறது 5000க்கு ஒரு யூனிட். அரசு 500 ரூபாய்க்கு கொடுக்குது, அது 5000க்கு தனிநபர் விற்கிறான் அப்படின்னா இதன் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுமா கூடாதா? இதற்கு ஒரு வரைமுறை இருக்கணுமா கூடாதா? இப்போ வந்துட்டு ஒரு உழவர் சந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உழவர் சந்தையில வந்துட்டு ஒரு விலை நிர்ணயம் செஞ்சிடறாங்க. அந்த விலைக்கு உட்பட்டு தான் யாரு வெளியிலிருந்து சரக்கு உள்ள கொண்டு போனா கூட அந்த விலை நிர்ணயத்துக்குள்ளதான் இவங்க வியாபாரம் பண்ண முடியும். அந்த விலை நிர்ணயத்தை தாண்டி நீ வியாபாரம் பண்ணினா உன் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. இது சட்ட ரீதியாக நடக்கிறது. அப்ப மணல் என்ன சட்டத்திற்கு அப்பாற்பட்டு நடக்கிறதா? அரசு கிட்ட 500 ரூபாய்க்கு வாங்குற மணலை 5000க்கு வெளி சந்தையில விற்கிறான் அப்படின்னா ஒரு மடங்கல்ல, இரண்டு மடங்கல்ல, 9 மடங்கு அதிகமாக வைத்து விற்கப்படுகிறது. அப்ப அவன் கோட்டீஸ்வரன் ஆவானா? அவன் மில்லினர்ஸ் ஆவான். புரியுதுங்களா? இப்படிதான் அரசியல்வாதிகள் கோட்டீஸ்வரனாகவும் மில்லியனர்களாகவும் இருப்பது. அதான் தமிழ்நாட்டோட கடன் 11.5 லட்சம் கோடினா, நீ 5000க்கு விற்கிற மணலை நீ 500 ரூபாய்க்கு வித்துட்டு உன் கட்சிக்காரனுக்கு நீ டெண்டர் கொடுத்துட்டு உன் கட்சிக்காரனை கொள்ளையடிக்க வச்சுட்டு கொள்ளையடிக்கிற பணத்துல ஆளும் தரப்பு ஒரு 20 விழுக்காடை வாங்கிக்கிட்டு அதே போல ஒவ்வொரு தேர்தல் வரும் பொழுதும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீ நிதியை அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு மீண்டும் மீண்டும் அவனுக்கு ஊழல் செய்யறதுக்கு நீ இந்த மாதிரி டெண்டருங்களை கொடுத்து உன் கட்சிக்காரன் எல்லாரையும் வாழ வச்சுட்டு நாட்டையும் நாட்டு மக்களையும் கடங்காரனை ஆக்கணும் நாதாரி பயலங்களை உங்ககிட்ட மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கலாமா? உங்களை வேரோட புடுங்கி எடுத்து போடலாமா? மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய கருத்து என்ன இந்த காணொலியில பதிவு பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.